வணக்கம். சிறகடிக்க ஆசை சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே விஜய் யாரை பேச்சுமே கேட்க மாட்றாங்க, யாரையுமே மதிக்க மாட்றாங்க. அண்ணாமலை சொல்லி சொல்லி பார்க்குறாங்க, விஜயா தேவையில்லாத வேலைகள்லாம் பார்க்காத, இந்த வயசில் நடனப்பள்ளியே வேணான்னு சொன்னேன், நீ கேட்கல, அதை வைப்பேன் வைப்பேன்னு சொல்லி வச்சுட்டேன், அதில் பெரிய பிரச்சனைகள்லாம் வந்துருச்சு. முத்து மீனாவும் சரி பண்ணதுனால இப்போ நீ பிரச்சனை இல்லாமல் இருக்க. இப்படி இருக்கும்போது இப்போ நீ வந்து யோகா சொல்லிக் கொடுக்க போகிறேன், அப்படி பண்ண போகிறேன், இப்படி பண்ண போகிறேங்கிறது ஏற்புடையது கிடையாது. முதல்ல அதை நடத்தி பார்வதி வீட்டில் நிறைய பிரச்சனை வந்துச்சு. இப்படி இருக்கையில் வந்து நம்ம வீட்டில் மாடியில் வைக்கிறாங்கும் போது அது சரி கிடையாது. வீட்டுக்குள்ளோடி தான் வழி. நாலு பேர் வருவாங்க, நாலு பேர் நல்லபடியாக இருப்பாங்க, நாலு பேர் வர மாதிரி இருப்பாங்க, அது லாய்க்கப்படாது. அதனால் நீ நடனப்பள்ளி நடத்தக்கூடிய முயற்சியை கைவிட்டுரு அப்படிங்கிறாங்க. இல்லைங்க, நான் நடத்தியே தீருவேன் அப்படின்னு சொல்லி பார்வதிட்ட சொல்லி போஸ்டர்லேருந்து எல்லாம் ரெடி பண்ணி மறுபடியும் வீதி பூராமே ஓட்ட சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு நிறைய பேர் மூணு மாதம் ஃப்ரீ ஆஃப்னு சொல்லிட்டு நிறைய பேர் கூட்டம் வராங்க. அப்போ வந்து மாஸ்டர் நீங்கள் தான் மாஸ்டரா, நீங்கள் தான் மாஸ்டர்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நான் சேர்ந்தேன் சேர்ந்தேன்னு சொல்லிட்டு பேரை கொடுத்துட்டு போகிறாங்க. அப்போ அண்ணாமலை சொல்கிறாங்க, இவ்வளோ பேர் வந்திருக்காங்க, இவ்வளோ பேரில் எவ்வளோ பிரச்சனை எதிர்கொள்ளணும் எதிர்கொள்ளணும்னு தெரியல, இருபது பேர் உன்கிட்ட படிக்கையில் இருபது பிரச்சனையை எதிர்கொண்டுட்டேன், இது தேவையில்லை வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இல்லைங்க நடத்தியே தீர்வேங்கிறாங்க. அண்ணாமலை சொல்ல கேட்குறது மாதிரி இல்லை, வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே சொல்கிறாங்க. விஜயா கேட்டபடி இல்லை, என் வீடு என் சௌகரியத்தை தான் பண்ணுவேன் அப்படிங்கிறாங்க. இப்படி இருக்கும்போது அதாவது நிறைய பேர் வந்து படிக்கிறாங்க, யோகா இதெல்லாம் படிக்கிறாங்க. அதில் ஒரு சிலவங்க வயசானவங்க நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா கொஞ்ச நேரத்தில் டயர்டாகிடுறாங்க. அவங்க மாஸ்டர் நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கும்போது வாங்க என் பெட்ரூமுக்கு வாங்க, அங்கே வாங்க, இங்கே வாங்கன்னு சொல்கிறாங்க. இங்கே எல்லாருமே வந்து ஹாலில் இருக்கிறாங்க, அங்கே அவங்கவுங்க பெட்ரூமில் இருக்காங்க. யாருக்குமே இந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சரியாக ரெஸ்ட்டும் கிடைக்கல, ஒன்றும் கிடைக்கல. மீனா கட்டில் கூட ஆள் உட்காந்துருக்காங்க, அப்படி இருக்குது. வீட்டில் இருக்க எல்லாருமே ரொம்ப ஒரு மாதிரி இருக்காங்க. அப்போ சுருதி சொல்கிறாங்க, அங்கிள் இந்த வீட்டில் எல்லோரும் வந்து அங்கங்கே இருந்துக்கிறாங்க, நம்ம போய் எங்கே இருக்கிறது அப்படிங்கும்போது எனக்கு தெரிலம்மா, கேட்டால் இது என் வீடும்பா, கீழே வாடகைக்கு ஒரு வீடு விட்ருக்கோம், பேசாமல் அந்த வீடு வந்து நம்ம எதுக்கலாம், இந்த வீடு வேணால் நடனப்பள்ளி நடத்திட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட பேசுகிறாங்க. அண்ணாச்சி நீங்கள் சொல்லுறது சரிதான், நாங்கள் வந்து காலி பண்ண ரெண்டு நாள் இருக்குதுன்னு சொன்னோன்னே உங்கள் வீட்டம்மா வந்து நேற்று பேசினாங்க, என் நடனப்பள்ளியில் உள்ளவங்க ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு வீடு வேணும் அப்படின்னு கேட்டாங்க அப்படிங்கிறாங்க. நடனப்பள்ளி இல்லை யோகா எடுக்காங்களாம்ல, அதுக்கு வரவங்க அசதியானா உட்கார வைக்க தங்க வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படிங்கிற. அப்படியா, சரி அதுவும் போச்சா அப்படின்னு சொல்லிட்டு சுருத்திட்டு சொல்கிறாங்க. ஏம்மா நீ சொல்கிறது மாதிரி நம்ம வேறு இடம் தான் பார்க்கணும் போலருக்கு அப்படிங்கும்போது ஏன் அங்கிள் ஒரு மாதிரி ஆறீங்க அப்படிங்கும்போது, இல்லை நம்மளுக்கு சொந்த வீடு இருக்குது, சொந்த வீடு இருந்துட்டு நம்ம வாடகை வீடை போய் பார்க்கணும் இருக்குது, அதான் ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க. அங்கிள் விடுங்க பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. என்னம்மா பார்க்குறது, இந்த விஜயா சொன்ன சொல்லே கேட்க மாட்டாளம்மா, யாரை வச்சா சரியாகும்னு தெரியல, சரி எங்கள் அம்மா வர சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே வேண்டாம் அங்கிள், அது நானே பார்த்துக்கிறேன், நானே இதை டீல் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுருதி அவங்க ஸ்டைலில் ரெடி பண்ணுறாங்க ரெண்டு பேரை. அவங்க ரெண்டு பேரும் வந்து விஜயாட்ட பேசுகிறாங்க, நான் புதுசாக சேர போகிறோம் மாஸ்டர், எங்களுக்கு வந்து தினம் சொல்லிக் கொடுங்க, மாதம் ஒரு லட்ச ரூபான்னு தர தயாராக இருக்கோம், எங்களுக்கு வந்து உங்கள்கிட்ட முறைப்படி கற்றுக்கணும் வைக்கணும் அப்படிங்கிறாங்க. என்னது மாதம் ஒரு லட்ச ரூபா தரீங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாங்க ஒரு லட்ச ரூபா தரோம் அப்படின்ட்டு அட்வான்ஸ் ஐம்பதாயிரம் கொடுத்துருந்தாங்க. இதை பார்த்த விஜயாவுக்கு பயங்கர சந்தோஷம். இவங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு நாலு ஹவர் சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நாலு ஹவர் சொல்லிக் கொடுக்காங்க. விஜயா தன்னால் முத நாளே கிறங்கிருந்தாங்க. இப்படி தொடர்ச்சியாக ஒரு மூணு நாளைக்கு சொல்லித்தாங்க சொல்லித்தாங்க. நாலாவது நாள் வந்து ஒரு யோகா சொல்லிக் கொடுக்குறாங்க. டவார்னு பொசுக்குன்னு விழுந்துருந்தாங்க. விழுந்ததில் இடுப்பு எலும்பு நொறிஞ்சு போகுது. நொறிஞ்சு போனோடனே எம்மா எம்மா அம்மாங்கிறாங்க. அந்தெல்லாம் இருக்கிறவங்க எல்லோரும் தூக்கி கொண்டு ஆஸ்பத்திரியில் சேர்க்காங்க. சேர்த்தோன்னே சொல்லுதாங்க, இன்னுமே வந்து உங்களுக்கு முடியாதும்மா யோகா சொல்கிறதுக்கு, உங்களுக்கு வயசு ரொம்ப ஆகிப்போச்சு, நீங்கள் எதுக்குமா தேவையில்லாம இந்த வேலை பாக்கி அப்படின்னு சொல்லி மருத்துவச்சி சொல்லியிருந்தாங்க. சொன்னோன்னே அண்ணாமலை சொல்கிறாங்க, விஜயா இந்த கால்கள் ஆடிய ஆட்டம் என்ன, ஓடிய ஓட்டம் என்ன, சொன்னால் கேட்குறியா? வயசான காலத்தில் நீ ஓரமாக இருன்னு நான் சொன்னேன், கேட்கல, உன் கரெக்டாக அப்படி ஆயிடுச்சா அப்படிங்கிறாங்க. எங்க மாதம் ஒரு லட்சம் தரேன்னாங்க அப்படிங்கிறாங்க. அதானே பணம்னா தான் நீ வந்து வாயை பொழப்பிய அப்படிங்கிறாங்க. உடனே சுருதி வந்து அண்ணாமலைகிட்ட சொல்கிறாங்க, அங்கிள் தழுவதும் தப்பாக நினச்சிக்காதீங்க, ஆன்ட்டி இந்த நிலைமைக்கு ஆளாகிறதுக்கு நான் தான் காரணம் அப்படிங்க. என்னம்மா சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாம் அங்கிள், ஆன்ட்டி ஓவராக பண்ணிகிட்டு இருந்தாங்க, அந்த வீட்டில் உள்ளவங்க யாருமே நிம்மதி இல்லாமல் இருந்தாங்க, யார் சொன்னாலும் புரிஞ்சிக்கல. அதுக்கப்புறம் தான் பார்த்தேன், சரி ரைட்டு ஆன்ட்டியை வந்து நம்ம ஒரு காட்டு காட்டினா தான் சரி வரும் அப்படின்னு சொல்லி தான் அந்த காட்டு அப்படிங்கிறாங்க. சரிம்மா விடு, அது நல்லது தான், இன்னும் விஜயா சதனாமல் இருப்பா அப்படிங்கிறாங்க. இங்கே வீட்டுக்கு போன பிறகு விஜயாவை நடந்து போகவே முடியலை, இன்னொரு ஆள் உதவி இல்லாமல். மீனா தான் ரொம்ப உதவிகரமாக இருக்காங்க. அவங்க அம்மாவுக்கு வந்தால் எப்படி பார்ப்பாங்களோ அதே மாதிரி அந்த மீனா ரொம்ப சூப்பராக பார்த்துக்கிறாங்க. இதை பார்த்த சுருதி சொல்கிறாங்க, ஆண்டி நீங்கள் என்ன தான் இந்த மீனாக்கிட்ட வெறுப்பாக நடந்துட்டாலும் சரி தான், மீனாவை மதிக்கவே இல்லைனாலும் சரி தான், மீனா குடும்பத்தில் யாரையும் உபசரிக்கிறனாலும் சரி தான், இந்த மீனா உங்கள் மேலே அன்பை மட்டும்தான் காட்டுறாங்க. இனிமேல் பட்டு நீங்கள் வந்து நன்றியாக இருக்கணும்னு நினச்சிங்க, இருப்பீங்கன்னு நம்புகிறேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜயா, நான் எதுக்கு நன்றியாக இருக்க போகிறேன், அப்படி இந்த மீனா என்னத்தை செஞ்சு கழிச்சிட்டா, எப்பவும் வேலை செய்கிற வேலைக்காரி தானே அப்படின்னு சொல்லி மனசு நினைக்காங்க. இங்கே ரோகிணி சொல்கிறாங்க, அத்தை நான் வேலைக்கு போயிட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. நீ போனால் என்ன போட்டேன்னே, என்னைய வந்து வேலை செய்ய விடாம ஆக்கிட்டீங்களே அப்படின்னா, எங்கே ஆண்டி ஆக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்படி இருந்து பேசிகிட்டு இருக்கும்போது சுருதி சொல்கிறாங்க, என்ன ஆண்டி உங்கள் உங்கள் கூட படிக்க வரவங்க சொல்லியிருக்காங்க, நீங்கள் செஞ்சுருக்கீங்க, அப்படி செய்யுங்க இப்படி செய்யுங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து அப்படி பண்ணியிருக்கவே கூடாது, சமைச்சிருக்கக்கூடாது, காசுக்காக தானே பண்ணீங்க அப்படிங்கும்போது விஜயா முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. அண்ணாமலை சொல்கிறாங்க, ஏம்மா விடுங்க, அவள் எவ்வளோ பட்டாலும் திருந்த மாட்டா, நீங்கள் பேசி என்ன போகுது, நீ வேலைக்கு போகும்போது சொல்லிட்டு போகணுன்னு அவசியம் இல்லைம்மா, போய்ட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. இங்கே மனோஜுக்கு வந்து கடன் ஓவர் ஆகிட்டதுனால இந்த கடனை எப்படியாவது சரி பண்ணோம்னா வேறு வழியே கிடையாது, நம்ம வீட்டு பத்திரத்தை எடுத்தால் தான் முடியும்னு சொல்லிட்டு விஜயா அசந்திருக்க நேரம் பார்த்து விஜயா பீரோவில் வீட்டு பத்திரத்தை எடுத்துகிட்டு போய் ஒரு சேட்டுக்கிட்ட கொண்டு அடவு வைக்காங்க. அடவு வச்சோடனே, எப்பா அந்த ஓனரை கூட்டு வா அப்படிங்கும்போது, எங்கள் அம்மாவுக்கு உடம்பு முடியல, வர முடியாது, எந்த பேப்பரில் எழுதி தரேன்னு சொன்னால் எழுதி தரேன் அப்படிங்கிறாங்க. சரி இந்த பேப்பரை கொண்டு போ தம்பி அப்படிங்கிறாங்க. இந்த பேப்பரை தூரம் கொண்டு போய் என் அம்மா மாதிரியே எழுதி இவர்கிட்ட கொடுத்துருந்தாங்க. எப்பா இது உங்கள் அம்மா தான் எழுதுனாங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம் எங்கள் அம்மா தான் எழுதுனாங்க அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, நாளைக்கு எவ்வளோ அமௌண்ட் வேணும் உங்களுக்கு அப்படிங்கிறாங்க. சார் அதான் சொன்னோம்ல முப்பது லட்ச ரூபா வேணும்னு சொல்லிட்டு அப்படிங்கிறாங்க. சரிப்பா முப்பது லட்ச ரூபாய் நான் அவங்க கையில் தான் கொடுப்பேன் அப்படிங்கிறாங்க. சரி சார் கொடுங்க, ஆனால் எதுவுமே சொல்லாதீங்க அப்படிங்கிறாங்க. நான் சொல்லலை அப்படிங்கிறாங்க. உடனே மறுநாள் வந்து அந்த சேட்டை வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. ஏம்மா இவங்க முப்பது லட்ச ரூபா தருவாங்க, வாங்கி வச்சுக்கோங்க, நான் வாங்கிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. டேய் மனோஜ் அவ்வளோ பெரிய வியாபாரமாடா அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம் அப்படிங்கிறாங்க. வியாபாரமா? இந்த தம்பி என்கிட்ட வந்து வீட்டு பத்திரத்தை வச்சு முப்பது லட்ச ரூபா வாங்கியிருக்காரு அப்படிங்கிறாங்க. மனோஜ் உனக்கு எங்கடா வீடு இருக்குது அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க, உங்கள் வீடு நீங்கள் தானே எழுதி கொடுத்தீங்க. நான் எழுதி கொடுத்தேனா அப்படிங்கிறாங்க. அப்போ தான் மனோஜ் முழிக்கிறார், ஆஹா அம்மாட்ட வந்து சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைம்மா அது வந்துமா இது வந்துமா அப்படிங்கிறாங்க. டேய் மனோஜ் அவங்க என்னடா சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அதாவதுமா அப்படி, டேய் என்னடா சொல்கிறாங்க அப்படிங்கும்போது, நான் சொல்கிறேன், இந்த வீடு கீழ் வீடு உங்கள் பேரில் தானே இருக்குது, இது ஒரு முப்பது லட்ச ரூபா கேட்டிருந்தாரு, எங்கள் அம்மாவுக்கு உடம்பு முடியல, நான் கூப்பிட்டு வர முடியாது, அதனால் எந்த பேப்பரில் கையெழுத்து வேணுமோ வாங்கி தரேன்னாங்க. என்கிட்ட கொண்டு கொடுத்தாப்புல. பணமானா நான் அவங்ககிட்ட தான் கொடுப்பேன்னு சொன்னேன், அதான் கொண்டு வந்திருக்கேன் அப்படிங்கும்போது, யார் வீட்டை யார் வந்து அடை வைக்கிறது, ஒழுங்கு மரியாதை போயிருங்க அப்படிங்கும்போது பணத்தை தூக்கிட்டு அப்படி போயிருந்தார். நேராக ஸ்டேஷனில் போய் மனோஜ் பேரில் ஒரு பேப்பர் எழுதி கொடுக்காரு. சார் இந்த மாதிரி அவங்க அம்மாவுக்கே தெரியாமல் வீட்டு பத்திரத்தை வச்சு என்கிட்ட பணம் வாங்க பார்த்தாரு, வருஷம் மூடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் தூக்கி உள்ளே வச்சுருந்தாங்க. அப்போ அண்ணாமலை போய் அங்கே போய் பேசுகிறாங்க, சார் இந்த மாதிரி அவன் கடன்காரன் ஓவர் ஆயிடுச்சு, அவன் எதையுமே நேர்வழியில் செய்ய மாட்டான், குறுக்குள்ள தான் செய்வான், இந்த மாதிரி பண்ணிட்டான், இனிமே பண்ண மாட்டான் சார், நான் நான் பார்த்துக்குறேன் சார் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்துருந்தார். மனோஜை வந்து அண்ணாமலை சொல்கிறாங்க, நேர்மையாக எப்படி வாழணும் அப்படிங்கிறத முத்தையும் ரவியும் பார்த்து கற்றுக்கோ. ரவி நினச்சிருந்தா அவங்க மாமனார்ட்ட எவ்வளோ பணம் வாங்கினாலும் நினச்சலாம், ரெஸ்டாரண்ட் வச்சு பெரிய ஆளாக ஓஹோன்னு வரலாம். இந்த முத்தும் வந்து அந்த வாசுதேவன் பேசின பேச கேட்டிருந்தான்னா எங்கேயோ போயிருப்பான். ஆனாலும் அதையும் தாண்டி தனக்குன்னு ஒரு நேர்மை இருக்குது, உழைப்பு இருக்குதுன்னு சொல்லி அவங்க நேர்மையில் இருக்காங்க, முன்னேறி வராங்க. அதே மாதிரி நீனும் முன்னேறணும்னா கண்டிப்பாக அந்த உழைப்பும் நேர்மையும் இருந்தால் மட்டும்தான் நடக்கும். இல்லைன்னா எத்தனை கோடி ரூபா பணம் வந்தாலும் சரி தான், நீ ஒன்றும் இல்லாமல் தான் ஆக்குவ, அது ஒன்றும் இல்லாமல் தான் போகும். சரியா? இதை நீ உங்கள் அம்மா விஜயா வச்சு நல்லா நீ புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. எங்க என்னங்க நீங்கள் என்ன வச்சு பேசுகிறீங்க அப்படிங்கும்போது, உள்ளது தானே சொல்லுதேன், பணம் வரும், பணம் தான் முக்கியம் அப்படிங்க போய் தானே இன்றைக்கி இந்த நிலமையில இருக்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜயா இப்படி கேட்குற அளவுக்கு ஆயிடுச்சே, எப்படியாவது இது சரியான பிறகு பெரிய அளவில் நம்ம வந்து யோகா சொல்லிக் கொடுக்கணும், நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே மனோஜ் வந்து ஏம்மா ஒன்று செய்யட்டுமாம்மா அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு நல்ல பேராயிடுச்சு, இதில் உங்கள் பேரை வச்சு நான் ஆள் வச்சு இதை செய்யட்டுமா அப்படின்னா, அதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் கொஞ்சம் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.